தாலுகாவில் திடல் ஊராட்சியில் அமைந்துள்ள கிரசன்ட் எஜுகேஷனல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக நடத்துகின்ற இந்த செவிலியர் கல்லூரியுடைய பத்தாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பட்டமளித்ததை பெருமையாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அதாவது இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து மக்கள் வரி பணத்துல வந்து திமுக வந்து பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் உள்ளிட்ட ஒரு சில தலைவர் சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
அது அவங்களே அந்த அந்த நம்ம மக்களோட முதல்வர் நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்துட்டு சொல்லணும்.
நான்
அது அங்கே விளம்பரத்துக்கு வைக்கல. முதலமைச்சர் காப்பீடு திட்டம் இல்லாத வீட்டுக்கு காப்பீடு திட்டம் வாங்கி கொடுக்கும், அது விளம்பரமா அரசியலா? அதே போல் ரேஷன் அட்டை இல்லைன்னா அங்கே வந்து கொடுத்தா நாற்பத்தஞ்சு நாளையில் கொடுக்கும், அது அரசியலா விளம்பரமா? ஆதார் அட்டை இல்லாதவங்களுக்கு பல முறை அரைஞ்சு முடியாதவங்களுக்கு அங்கே பதினஞ்சு நாளையில் வாங்கி கொடுக்கும். ஆயிரம் ரூபா கிடைக்காதவங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ரேஷன் அட்டையில் பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், மகளை திருநெல்வேலி கட்டி கொடுத்துருப்பாங்க, இங்கே நீக்கணும், அங்கே சேர்க்கணும், புதுக்காடு வேணும். அந்த மக்கள் அங்கே வந்து எப்படி மகிழ்ச்சியாக வந்துட்டு போகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் யாரை சொல்றீங்களோ அவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு நீங்களும் பார்த்துட்டு சொல்லணும், பார்த்துட்டு கேட்கணும். நன்றி.
ஓபிஎஸ் ஓபிஎஸ் வந்து தொடர்ச்சியா என்டிஏ கூட்டணியில இருந்து நிராகரிக்கப்படுறாரு.
இல்லை அதை விடுங்க, அது அரசியல்
இல்ல திமுக கூட்டணிக்கு வந்தா ஏற்றுக்கொள்வீங்க?
இல்லை, அது தலைவர்கிட்ட போய் கேட்க சொல்லுங்க.
திமுக தலைவர்கிட்ட கேட்க இல்ல, இன்னைக்கு ஈவினிங் அன்புமணி ராமதாஸ் நடைபயணம் மேற்கொள்ளாரு.
நன்றி.
ஒரு புறம் எடப்பாடி பழனிசாமி அரசு இல்ல, ஒரு புறம் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு புறம் வந்து பஸ்ல போயிட்டு இருக்காரு.
அது அரசு பார்த்துக்கிடும்.
ஆனா தொடர்ச்சியா திமுக மேல குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க.
இல்லை அது
சட்டம் ஒழுங்கு சரியில்லை உள்ளிட்ட விலைவாசி உயர்வு உள்ளிட்ட பிரச்சனைகளை தொடர்ச்சியா மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டே இருக்காங்க. திமுக
மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. மக்களுடன் முதல்வர்ல எல்லா வீட்டுல இருந்தும் என்னென்ன பிரச்சனைங்க வராங்க. பதினைந்து துறை நாற்பத்தாறு சேவை கிராமப்புறத்துல, பதிமூணு துறை நாற்பத்தி ரெண்டு சேவைகள் நகர்ப்புறத்துல. எல்லாரும் மகிழ்ச்சியா மகராசன் நல்லா இருக்கணும் அப்படின்னு யாரை வாழ்த்துறாங்கன்னா தமிழக முதல்வரை வாழ்த்துறாங்க. எங்க ஊர்லயே வந்து எங்ககிட்ட மனு வாங்கி அந்த இடத்துலயே தீர்வு பண்ணி தருகின்ற முதல்வர் வாழ்க்கைன்னு அந்த மக்கள் சொல்றாங்க. நன்றி, வணக்கம். போயிட்டு வருவோம்.